வணக்கம், என் பெயர் அன்பு மீனாள், ரெஜிஸ்டர் நம்பர் 507. இன்றைய பாடல் சரஸ்வதி பாடல். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய் எங்கள் உள்ள கோவினிலில் உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலில் உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தோறும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாரதி பாரதி வாகதீஸ்வரி மாலினி காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணினி. நான்முக நாயகி மோகன ரூபிணி மான்மறை போற்றும் தேவினி வானவர் கமுதே தேனருள் சிந்தும் காண மனோகரி கல்யாணி.
அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.